ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, Dhanvan Dhannan அவங்க ரவுண்ட் சொல்லிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா வழக்கம் போல sunday vlog. ஐயோ அம்மா, sunday vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்
பன் எல்லாருக்கும் ஓகே சொல்லு முத்தா. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, Dhanvan Dhannan அவங்க ரவுண்ட் சொல்லிருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா வழக்கம் போல sunday vlog. ஐயோ அம்மா, sunday vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
போகலாம்.
பன் எல்லாருக்கும் ஓகே சொல்லு முத்தா. ஆ இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல sunday சமையல் இந்த ஓரா மீன் தான். இன்னும் மீன் எடுக்கணும். இது அப்படியே ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் முடியும். அண்ணா இந்தாங்க, அண்ணா இந்தாங்க. இதை க்ளீன் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். எந்த மத்தியா இருந்தாலும் வேலை நிறைய இருக்கு. ஆனா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குல்ல.
எது?
க்ளீன் பண்றதுக்குள்ள போதும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ மத்தி, நாலு கிலோ ஓரா எடுத்துருக்கோம். பாருங்க. பாத்துமாண்ணா
காசு தர வேணாமா?
காசு
ஆ வாங்கிக்க வாங்கிக்க.
ஆமாங்க. ஆ
சும்மா கையில் வாங்க. கடிச்சிருமா? கடிக்காதுல்ல?
இல்லை, கடிக்காது கடிக்காது. சும்மா கையில் பிடிங்க,
ஆ அதான் ஆ பிடிச்சி பிடிச்சி.
சும்மா கையில் பிடிங்க, அவ்வளோதான். நான் அவ்வளோ அப்படியே சும்மா அப்படியே கையில்
ஐயோ,
இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
இது எங்க கடிக்கும்னு சொல்லுவாங்களே, கடிச்சிட போகுது.
அது அது எடுத்து கடிச்சு அதை உடச்சிட்டாங்க இருக்கு.
கடிக்காது கடிக்காது.
இந்த நண்டு உயிரோடு இருக்குது தெரியுதாங்க?
கொடுக்கல அப்புறம் எப்படிக்கா கடிக்கும்? கொடுக்க எடுத்தாரு, கொடுக்க
எங்கடா இருக்கும் கொடுக்கு?
கொடுக்கல
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாரு அவரு, எடுத்துட்டாரு அவரு.
எடுத்தாச்சுங்க.
அப்படியா? ஐயோ பாவம்,
கொடுக்க எடுக்காது.
உயிரோடு இருக்கு. நான் நண்டு சாப்பிட மாட்டேன் இந்த வாரம் மட்டும். இங்க பாருங்க துள்ளுது. கொடுக்கு எடுத்தா எப்படிங்க உயிரோடு இருக்கு?
அதை எப்படி நகை வெட்டுற மாதிரி.
இது கண்ணு
ஏன்? ஆ?
அது அது இங்க வந்து இங்க வச்சுட்டா கடிக்குதுன்னு நினைச்சேன்.
ம் கவரில் போட்டலாமா? இது எப்படிங்க சில்லி?
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம மீன் மார்க்கெட் போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நான் வரதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கு எங்கள் அத்தையும் மாமா வந்திருக்காங்க. எங்கள் அத்தை அத்தை ஹாய் சொல்லிட்டா. எங்கள் அத்தை இப்போ தூங்கி இருந்துச்சு. புதினா கொத்தமல்லி அவங்க கழுவிட்டு இருக்காங்க. சுருதி பாத்திரம் கழுவிட்டு இருக்கு. யார் குழம்பு வச்சது? தக்காளி குழம்பு.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
ஆ, சுருதி தக்காளி வாசம் வந்துருச்சு.
வாசம் வருதா?
பிரியாணி வாசம் வருது. தக்காளி குழம்பு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி. மத்தியானத்துக்கு மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. மேபி இன்னைக்கு விளாக் கொஞ்சம் லேட்டாக தான் வரும் நினைக்கிறேன். அரிசி ஒரு ரெண்டு படி ரெண்டு படி அரிசி வச்சுருக்கேன். ஒரு அந்த சைடு வச்சிடலாம். மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இது வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை கட் பண்ணி வதக்கணும். அதுக்கு முதல்ல இதை வதக்கணும். இங்கே வந்து இட்லி வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த கறியை வந்து கழுவ போகிறோம். மீனை கறிங்கிற இன்னைக்கு வந்து நாலு கிலோ ஓரா மீன் எடுத்தோம். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா போடுற மீன் எடுத்தோம். காமெடி காமெடி. எதில் கொட்டல? இதில் கொட்டிட்டா நாலு கிலோன்னு அவ்வளோ பெருசு இருந்துச்சு. ரெண்டு மீன் எடுத்தோம்ல, எவ்வளோ இருக்கும்? இப்போ மூணு கிலோ இருக்குமா?
பொம்மையில எடுத்து போட்டு
கறி மாதிரியே இருக்குது.
ஆளுக்கு ஒரு சொல்றா.
இது பாருங்க, இங்கே ஃபுல்லாக கறி தான், எலும்பு இல்லை எலும்பு. மோட்டர் காலைல தான் போட்டிருக்கேன், தண்ணி வரும்.
அதுல எல்லாத்துலயும் கையில தான் துவைக்கணும்.
எல்லா துணியுமா? டேய், பேண்டெல்லாம் மிஷினில் போடுற, சட்டை மட்டும் அம்மா கையில் துவைக்கிட்டான்.
ஒரு ரெண்டு பேண்டு அவ்வளோ அவ்வளோதான் இருக்கும் மிஷினில் போடுற மாதிரி.
ஆ, எங்க மாமா தான்,
வெங்காயம், தக்காளி
எங்க சங்கர் மாமா.
நம்ம இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ம்
ஆமா.
கும்பலாக இருக்கிறதுனால என்ன வேலை செய்யறது, எப்படி வேலை செய்யறது ஒன்றும் புரியல. வதங்கி வந்துச்சுன்னா மீன் குழம்புக்கான மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரெடி. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நாங்கள் சொன்ன மசாலாவை ட்ரை பண்ணி நீங்கள் வந்து செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இட நாளில் செய்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா பட பட படன்னு செய்யறதுனால நமக்கு அந்த டைம் பத்த மாட்டேங்குது. நிறைய பேர் இருக்காங்களா, நமக்கு ஒன்று திரும்பி வராங்க. ரிஸ்வந்தே, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ? ஆச்சும் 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 ஆச்சும். ஆ ஆமாம், இல்லை பாக்ஸில். ஆ என்ன தங்கம், என்னமா சிரிப்பு இது? அழகு சிரிப்பு. என்னாச்சே இப்படியே அம்மா வந்து இப்படி வந்து பேசிக்கிட்டே இருக்கணுமா தம்பிக்கிட்ட? அப்படி இப்படி என்ன தம்பி பண்ற, என்ன தம்பி பண்ற அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கணுமா? என்ன தம்பி பண்ற, என்ன தம்பி பண்ற? தூக்கலாமா தூக்கலாமா? சின்ன செஞ்சு முட்டையா இது இது ஒரு கூடுக்குள்ள இருந்து வர குழந்த மாதிரி இருக்கு. அம்மா ஹாய் சொல்ல எல்லாருக்கும். அம்மா ஹாய் சொல்லுமா எல்லாருக்கும். ஹாய் கூப்பிடுங்க அவனை பாப்பா. இது யார் சட்டை தெரியுமா? தன்வன் சட்டை போட்டுட்டு இருக்கான். அவங்க அண்ணன் சட்டையை போட்டுட்டு இருக்கான். டின் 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 டிக்கு டிக்கு. எனக்கு உனக்கு இருக்கிற சிக்னல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே பாருங்க தான் கிஷன். நான் இந்த மாதிரி பண்ணனால இவன் என்ன பண்றான்னா, நான் அவன் தூக்கி வச்சுட்டு இருக்கிறப்ப என் கணதான் அப்படின்னு பண்ணிட்டோம். பெரியமா பெரியமா இப்போ பெரியமா சோறு போடுவீங்க அப்படின்னு கேளு பெரியமாவை. ம்
ஏ பெரியம்மா சொல்லி கொடுக்காதுப்பா. அம்மா.
ஆ அம்மா இதுலயாச்சும் கொஞ்சம் பெரியவளா இருக்கலாம்னு பார்த்தேன். அவன் சவுண்டு கேக்குதாடுங்க. ஜொல்லு உள்ள ஜொல்லு ஜொல்லு ஜொல்லு. ரிஷ்வந்தை பார்த்துக்கோங்க எல்லாம். ரிஷ்வந்தா ம் ஊருக்கு ரெண்டு நாள் சுற்றிட்டு வந்துட்டான். ரெண்டு நாள் ஊரில் சுற்றிட்டு வந்துட்டான். அவங்க வீடு வரைக்கும் போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகல, கூட்டிட்டு வந்துட்டான். சரி காமிக்கட்டுமா? ம் அதுக்கு தானே தெரியும் தோசை நல்லா இல்லைன்னு சொல்கிறா.
நான் சுடவே மாட்டேன்.
அதுதான் அதுக்குதான் எங்கள் அத்தை வந்து நல்லா இல்லை நல்லான்றது.
அத்தா, அவளுக்கு இட்லி தான் வேணுமா, தோசை வேணாமா?
ஆ
சரி போட்டு கொடுத்தா வா, இட்லி தானே அதை வச்சு போட்டுதா.
என்னது? ஆ, தம்பி தோசை கேட்குறான்.
இல்லத்த, அவன் இட்லி தான் கேட்டான்.
இட்லி அவன் சாப்பிட்டு வேணான்ட்டான்.
குஷ்பு இட்லி அதான் வேணாம் தான்.
அவங்க மாமாவை கூப்பிட்டு வந்து,
ஆ என்னத்த
அவங்க மாமா கூப்பிட்டு வந்து பாருங்க நீங்களே.
யார் மாமாவ?
தீஞ்சு இட்லி கொண்டு சுட்டு தரா. நான் எங்கள் மாமா நான் பார்த்துக்கிறேன்னு வர சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன்.
யாரு? நானே எப்ப சுட்டேன்?
ஆமா, யார் ஃபர்ஸ்ட் ஊத்தி வச்சாங்களோ அவங்க தான்.
மாவு நான் ஊற்றி வச்சேன். ஊற்றி வச்சுட்டு நான் ஒரு வேலையாக உள்ளே போயிட்டேன். இங்கே தான் எங்கள் சுருதி இருந்துச்சு. எங்கள் அத்தை இங்கே தான் இருந்தாங்க. நீ எங்கே இருந்தா?
வீடியோ போடுற போய் கூடாது.
எங்கள் அத்தை மாடி மேலே இருந்தாங்க.
ஆ
சரி இப்போ தோசை யார் தீய வச்சா?
இது வந்து தோசை வந்து ப்ரௌன் கலர்ல இருந்தால் தான் தோசை நல்லா இருக்கும்.
இந்தா இது அப் பிஞ்சிட்டு போகிறது
பிஞ்சு தோசை பிச்சு தான் சாப்பிடணும், அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது.
எப்படி? சரி இந்த மாவு நான் ஊத்துறேன்.
அதான் தோசை ஊத்துட்டேன்.
ஏத்த ஒரு தோசை எப்படி சொல்லுன்னு சொல்லி கொடுக்குற வாத்த.
நான் எனக்கு சொல்லி தராத.
ஆ
இப்போ நான் ஊற்றுனேன் பார்த்து எத்தனை ஒரு கரண்டியில் மண்டு ஊற்றி ஒரு சுற்று சுற்றுவாங்க.
நாலு.
ஒரு தோசை மா தோசையை பத்து கரண்டி மண்டு ஊற்றினா எப்படி வரும்?
இது வந்து இது வந்து அந்த மாதிரி ஸ்டைல்.
இந்தாத்த.
இந்த மாதிரி சப்பையிரு.
ஐயோ இன்னைக்கு நேரமே சரியில்லையா, எல்லாம் பிஞ்சிட்டு கொட்டுது. ரசம் ஆன் பண்ணி இது ஆஃப் ஆன் பண்ணிங்கன்ட்டு சிம்ல வச்சிருக்கேன் அத்தை.
என்ன கம்மியா வச்சிருக்கியா?
அடுத்தது ரெண்டு தோசை.
பொண்ணு ரிசல்ட் வாயில ஒரு வாய் இட்லி விட்டுருச்சு. அழுவாத மேட்ச்
அடைச்சிரு.
அழுகுறான். இன்னைக்கு என்னன்னு தெரியல, வேலையும் நிறைய செய்ய முடியல, மாத்தி மாத்தி இந்த பிள்ளைங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ரெண்டு பாக்கெட் தான் போட்டிருக்கோம். அப்ப நாலு கிலோ மீன்னா நாலு பாக்கெட் வேணும்ல. ஏத்தா
நீ தான் வீடியோல நான் இப்போ போட்டு உங்க வீடியோ நம்பி மீன் குழம்பு திங்கலான்னு வந்தேன்.
நான் செய்யறேன். எங்க அத்தை வந்து இன்னைக்கு வந்து உண்மைன்னு ரிவ்யூ கொடுப்பாங்க. இவங்க தான் எங்க தாய்மாமன் பொண்டாட்டி, எங்க அப்பாவோட தங்கச்சி. இதுக்கு புடி எப்பதாங்க போட்டு கொடுப்ப?
ம் எங்கே இருக்குது புடி?
புடி எப்பதான் போடுவ? வீடியோல கேட்குறான்.
புடி எங்கே இருக்கு?
இந்த புடி கழண்டிட்டு போய் பத்து நாள் ஆச்சு.
ஆ
இது அந்த இடத்துல தான் இருக்குது. இதில் போட்டு கொடுத்தா என்ன ஆயிரும்?
என்ன என்னப்பா?
என்னன்னு கேட்குறாங்க.
ஆ என்னப்பா வேணும்? என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்? ஆ என்ன வேணும்? பாயா? சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு. ஆ ஆ
ஏய், அவங்க என்ன பண்றாங்க? அத்தை வாக்குறேன்.
நான் உள்ள விட்டுட்டு திரும்ப வரேன்.
சைடு.
அப்பா, நான் எழுதுறேன்.
இல்லையா?
எனக்கு மட்டும் எப்படி வரும்?
எடுத்துருக்க எடுத்துருக்க.
என்னது? எங்க இப்ப எங்க அத்தை
நல்லா ஈஸியா இருக்கு, ஆனா வரமாட்டேங்குது.
அத்தை டைட்டா பிடிச்சி சுத்துத.
அங்கே தேங்காய் காணா காணோம், கீழே ஒன்றுமே கொட்டலையே. அவ அப்படியே சொல்லுவாங்க, அப்படியே சொல்லுவாங்க.
ஆ? அப்புறம்
கையில அறுத்துக்கிட்டீங்களா? அம்மா கையில அறுத்துக்கிட்டாங்க.
ஆ?
கையில அறுத்துக்கிட்டாங்க.
யாரு?
துர்கா, அடுத்த வாரம் மீன் குழம்புக்கு ரெடி ஆயிரும் தேங்காய்.
என்னத்த பண்ற?
வரமாட்டேங்குதுங்க. எப்படி நீங்க திருவுறீங்க?
ஆ
அடுத்த வருஷம் உங்களுக்கு தேங்காய் ரெடி.
அடுத்த வருஷமா?
இப்படி திருவுறது கொடுங்க, நான் திருவி தரேன். துர்கா, இப்படி திருவுவாங்களா அருவாமனை?
எத? ஆமா
அதை கொடுங்க, அதை திருவுறேன். இதெல்லாம் எனக்கு வரல.
அத்தை இங்க வருதா?
நான் தண்ணி தான் வருது பாருந்தா.
ஃபஸ்ட்டு தண்ணி தான் வருதா?
ம்
உள்ளே பால் அரைச்சிட்டிங்க. ஃபஸ்ட்டு அவார்டு வாங்கினது எங்கள் வீட்டுக்காரர் தான்.
ம் தேங்காயில் தான் பால் என்னன்னு தெரில.
நானும் வந்து பாக்குறேன்.
ம் இதெல்லாம் பிச்சா தானே வரும், இதுதான் பிரச்சனையே.
ஆ
மேல இருக்கு.
நான் வந்துக்கம்மா. அதுக்குள்ள ஈரமாயிருச்சா?
ம்.
சரி சரி, நீ என்னெல்லாம் சொல்லணுமே சொல்ல, ஆனால் தேங்காய் திருவிடு.
இங்கே ஒன்று பாரு.
முடி வந்து
முடி, அது தேங்காய் முடி நல்லா தான் இருக்கும் தேட்டா.
சூப்பரா பத்து ரூபா.
அதானே
அதுதான் பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு கொடுக்கணும்.
உங்கள் அப்பா தான் பத்து வருஷமா தேங்காய் திருவிட்டு.
அம்மாங்களுக்கு அப்பாவுக்கு பத்து பத்து வயசு தான் ஆச்சா?
ஆமாம்.
பிறந்ததுல இருந்து அப்பா தாங்க திருவிட்டே இருப்பாரு.
ஹாய் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம். உமா கொடுத்துரு எல்லாருக்கும்.
அம்மா.
டன். ஓகே. இப்போ நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லு. சீச்சி குழம்பு சொல்லு. அப்படி இப்படி பேசினா அவ்வளோ அழகா இருக்கு.
நெய் அப்படியே கொஞ்சிட்டே இருக்கணும் உன்னை.
சோப்பா ரொம்ப ஒரு ப்ரெஷர் சக்கரை எல்லாம் வந்துருது. மீனை மாட்டி ஆப்பு ஆப்பு தோசை ஊட்டு.
அப் தோசை
ஆப்பு வைக்கிறதா உனக்கு?
தோசை
அம்மா அவன் எப்படி தெரியுமா கேட்பான், நான் தூங்கிட்டு இருந்தேனா அம்மா அப்பம்மா அப்படின்னு ஒரு பாட்டு பாடுவான்.
தோசை தோசை அம்மா. அப்பம்மா.
செத்தடா அத்த ஆப்பு அங்க வருதா. விசிலடி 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 ஊ விசிலடி.
அவ்வளோதான். அம்மா அப்பம்மா.
உள்ள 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 வை உள்ள வை.
கை கட்டுவாங்களா பெரியப்பா?
சில்லி மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்க.
அப்பம்மா.
ம்.
சிறகு மசாலா வந்து போட்டு நம்ம குழம்புக்கு மேலே வச்சுடுவோம். சோறு வச்சிட்டேன். எத்தனை டம்ளர் அரிசி போட்டேன்னு மறந்துருச்சுங்க எனக்கு.
மருமா இது என்னன்னு சொல்லிடுமா.
What's a balloon?
ம்.
What's a balloon?
இந்த முடி ஏன் தான் இப்படி வருது? ஏதோ முன்னாடி முடி மட்டும் நாலு முடி கட் பண்ணிருக்கேன். தலையை வாட்ஸ்வாலா இங்கிலீஷா?
What's a balloon? What's a balloon? What's a balloon?
Okay பாருங்க, மசாலாலாம் போட்டாச்சு. நம்ம இதை அரைச்சிடுவோம்.
இதை தமிழ்ல என்ன சொல்லுவாங்க?
அவன் ஆன் பண்ணிட்டோம் இருக்குங்க. தொண்டை வாங்கிட்டு இருப்போம். ஆயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு
நீ வேற வீட்டுக்கு வர எல்லா கெஸ்ட்டையும் வேலை வாங்கிட்டே இருக்கிற.
எங்கள் அத்தை காது கேட்கல. ஏத்தா
ஆமாம்மா, வே பாத்திரம் விளக்கிட்டு வீட்டை வர கூட்டணுமா.
ஆ அப்புறம்
வீட்டை விட்டுட்டு அப்புறமே சாப்பிடலாம் சார், ஒன்றும் அவசரம்லாம் இல்லை.
அத்தை நான் அப்படி சொல்லவே இல்லை. கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஓரமாக ஓடிட்டு நானே தேங்காய், மசாலா. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு சூப்பராக வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மத்தி மீன் சேர்த்துக்கலாம். ம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மத்தி மீன் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்க மத்தி மீன். ஒரு கிலோவா?
ஒரு கிலோ.
ஒரு கிலோ மத்தி மீன் வந்து குழம்பு முக்கால் கிலோ இருக்கும்.
க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு முக்கால் கிலோ இருக்கும்.
சரி, எப்படி ஒரு வேளை மீன் மட்டும் எப்படின்னா நமக்கு வந்து பத்தாத மாதிரியே ஃபீல் ஆகும் இல்லை? அதே மாதிரி இன்றைக்கி வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. ஏன்னா மீன் இல்லை. ஏதோ சொன்னாங்களே ரெண்டு மாதத்துக்கு மீன் என்னமோ சொன்னாங்க. என்ன சொன்னாங்க?
தமிழ்நாட்டில் மீன் தடைக்காலம். இந்த சின்ன மீனெல்லாம் வளர்கிறதுக்காக கொஞ்ச நாள் போய் மீன் பிடிக்க மாட்டாங்க.
ஆ, தடைக்காலம் வந்துருச்சான். சின்ன தலை இதிலே போட்டுறேன்.
ஆ.
அந்த ஓரா மீனோட தலையும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுடலாம். அப்போ நம்ம வீட்டில் ஓரா மத்தி மீன் குழம்பு இரு பேர்
ம்.
ஓரா மத்தி மீன் குழம்பு. எங்கள் அத்தை பாத்திரம் சூப்பராக கழுவிட்டாங்க. எல்லாரும் வே- வே- வேலை செய்யறதில்ல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து வராங்கன்னா நம்ம ஒரு ஜாலியாக இருக்கிறது தானேங்க அதெல்லாம்.
ம்.
சொல்லுங்க அப்படியே.
ம்.
ஆ சொல்லு, அப்படிதானே?
அவங்களாம் ஆளுக்கு ஒரு வேலை செய்வாங்க.
நாங்கள் வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்கோம். நல்லா ஷேர் பண்ணி செய்கிறதுல என்ன தப்பு இருக்குது? மாமா வீடு பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. ஒரே ஜாலி தான். டெய்லி ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிடணும். சூப்பராக எங்கள் மாமா மொதல் தடவை எங்கள் மாமா வந்து இப்படி இருக்கார். என்ன கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதை நான் பார்த்துக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதுங்க. என்னம்மா அவன் அங்கிருந்து இங்கே தூக்கி வந்து விடுற? சரி, இது வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி இலையை தூவிடலாம். இப்போ சாப்பாடு வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மீன் பொரிக்க போகிறோம். ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லை, அப்புறம் உடஞ்சி போயிடும். நம்ம இதில் கொத்தமல்லி இலையை போடுவோம். நான் வந்து நீங்கள் சொன்ன ரெசிபி ஏன் பண்ணலை அப்படின்னா, இட நாளில் ஒரு நாளைக்கு பண்ணுறேன். என் சோபிகாவுக்கு வேறு இந்த மாதிரி வச்சாதான் பிடிக்குது. வெங்காயம் இருக்கட்டும் தக்காளி இருக்கட்டும் எல்லாமே அரைச்சிருக்கணும், கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கணும்னா இந்த மாதிரி தான் வைக்கணும். சும்மா நம்ம ஒரு தடவை இடையில வந்துட்டு ஒரு டைம் வைக்கலாமாங்க? நிறைய தடவை ரெசிபி சொல்லி.
ம்.
சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த குழம்பு மாற்றி இங்கே வச்சுட்டு மீன் பொரிக்கலாம். விசில் வந்ததுக்கு மீன் பொரிச்சிடலாமா? கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு. சீக்கிரமாக குக்கர் வாங்கணும், அடுப்பு வாங்கணும்.
போதும்ல. பகேந்திர பாகுபலி, நீ என்ன சொன்ன? கேஜிஎப்பா?
ம்.
கேஜிஎப்பா? சிரிச்சிட்டு கரெக்டாக பட்டுறத. சரி, கேஜிஎஃப்னு சொன்னா ஏங்க உனக்கே சிரிப்பு வருது?
ம்.
எங்கள் வீட்டுக்கார்ட்ட இந்த தாயே இல்லை இல்லை இந்த தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவேன்? சொல்ல.
கேஜிஎஃப்.
இவர் கேஜிஎஃப்பா? நான் கேஜிஎஃப் மாதிரி மாறலான்னு பார்க்குறேன், நீ என்னை மாறுறதுக்கு கூட மாட்டேங்க அப்படிங்கிற. ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து வேலையை முடிச்சாச்சு. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வந்ததுனால ஃபுல்லாக டயர்ட் ஆகிடுச்சேங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பரபரப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம நான் அடுத்தடுத்து எப்படி ரெகுலராக சூப்பர் சூப்பராக சமையல் போட தான் போகிறோம்.
ம்.
அதுவே நம்மளோட மினி பிளாக் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆ ஒன் மில்லியன் பேருமே நமக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, அதான் விஷயமே.
ஆமாம். மினிமல் அதான் சூப்பராக போகுது.
ரொம்ப நன்றி. இதே மாதிரி போனால் போதும். இதை விட ஆரம்பிச்சிட்டா ஒருத்தன் வந்துச்சிட்டான் போல். சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம சாப்பாடு வெந்த உடனே அடுத்து வந்து நம்ம ஃபிஷ் வைக்க போகிறோம். என்னங்க பண்ணுற? பாட்டு பாடுங்க.
ஆரிராரிரோ ஆரிராரிரோ ஆரிராரிரோ
அவனை எழுப்பி விடுறியா, தூங்க வைக்கிறியா? முழிச்சிட்டானா? தூங்கிட்டானா? சரி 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 சரி. தொட்டில் துணி மாற்றியாச்சு. நாங்கள் ஊருக்கு போனால் காட்டன் சாரி எடுத்து வரலாம்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோம். ஊருக்கு போயிட்டு எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். நல்லா ஆட்டி விட்டு தூங்க வைங்க. பாட்டு பாடுங்க. கண்ணே ஏ கண்ணே கண்மணியே பாடு.
ஆரிராரிரோ.
கண்ணே கண்மணியே அந்த பாட்டு பாடு.
அதுக்கு மேலே தெரியலையே.
எனக்கும் தெரியாது. சரி தூங்கட்டும். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டுட்டு வீட்டையும் கூட்டியாச்சு. இதை இந்த ரூம் மட்டும் கூட்டி அள்ளிட்டேன்னா நம்மளோட மொத்த வேலை முடிஞ்சுது. பாத்திரம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை ஜெயத்தை வந்து கழுவி வச்சுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்த வேலையும் முடிஞ்சிச்சு. பாரு, வீடே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாம் தொடச்சி கூட்டி கீட்டி முடிச்சு கூட்டி எல்லாத்தையும் முடிச்சு தண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மீன் குழம்பு கமகமான்னு ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது. இப்போ வந்து மீன் பொரிக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ் இல்லை, சிங்கிள் டிஷ் தான். ஒரு நாலஞ்சு கிலோ, நா நாலு கிலோ எடுத்தோம், அஞ்சு கிலோ அந்த மீன் வரும்.
மொத்தம் அஞ்சு கிலோ.
மத்தி ஒரு கிலோவும் இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோவும் எடுத்தோம்.
ஓரா, கடல் ஓரா.
ஆ ஓரா ஓரா ஏன் இது ஓரமாக போகுமா? சோபிக்க இருந்தால் இப்போ தானே கேட்டேன், ஏன் டேடி கடல் இது ஓரமாக போகுமான்னு கேட்டுது.
இதே முள் இருக்காது.
ஆனால் சரியான டேஸ்ட். நீங்களாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் தாராளமாக இந்த மீனை ட்ரை பண்ணலாம். இது அப்புறமா இந்த ஒயிட் கலர்ல அன்னைக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து அது என்ன மீனுங்க?
அது வாவல்,
வெள்ளை வாவல்னு ஏதோ ஒன்று சொன்னாங்கல்ல அது.
வெள்ளை வாவல். அது ரொம்ப காஸ்ட்லி.
அப்புறம் இந்த பப்ரு இது பட்டர் ஃபிஷ், பட்டர் ஃபிஷ்ஷு இது எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா முள் இருக்காது. நாங்கள் எப்பயுமே அந்த முள் எதில் இல்லையோ அந்த மீன். ஆனால் எங்களுக்கு இந்த கிளி மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை எடுக்க முடியல, செம்ம முள்.
ஆனால் அதில் செம்ம முள்.
ஆனால் டேஸ்ட்டு சரியான டேஸ்ட் இருக்கும்.
ம்.
கிளி அப்புறம் இன்னொன்று இருக்கும் அந்த ஆரஞ்சு கலரில் அந்த மீன் என்ன மீன்?
அது ஞாபகம்
ஆ வந்துருச்சு. சங்கரா சங்கரா.
சங்கரா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மொத்த சமையலும் முடிஞ்சது. மெயினாக நம்மளோட மீன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்தா இது லைட்டாக மட்டும் பொரிச்சிக்கலாம். சாப்பிட்டு திரும்ப கொஞ்சம் டைட்டாக பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு டைம் ஆச்சு. காலையில் சாப்பாடு சாப்பிட்டோம், இருந்தாலும் நம்ம இன்னும் சாப்பிடணும்ல, அதனால் நானும் சாப்பிடவே இல்லை காலையில் சாப்பாடு. ம் நீங்கள் உட்காந்துக்கோங்க. தெரியாது தெரியாது, நீங்கள் உட்காந்துக்கோங்க.
ஆ வேணாம் வேணாம்.
ம் ம்
முதல்ல அவனுக்கு போட்டு கொடுத்துடலாமா? ஏ எந்த தட்டு பிள்ளை உனக்கு வேணுமா?
ஏதோ ஒன்று.
இது போட்டா இது போட்டா
இதுல ஒன்று
நான் அவனுக்கு ஊட்டி விட்டா அப்புறம் நீ சாப்பிடு.
இந்தா பிடிச்சி கையில். ஹாய் பண்ணு சொல்லு, ஹாய் சொல்லு.
ஆமாம்,
அங்கே பார்த்து சொல்லு. ஹாய்
எங்க ஹாய்னே தெரியல அவனுக்கு.
ஹாய் சொல்லு.
அது மட்டும் சொல்லிடுறான் இல்ல.
எவ்வளோ பிரச்சனையா இருந்தாலும் ஹாய் சொல்லிடுவான். எந்த பிரச்சனையா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டு. மீன் குழம்புக்கு மீன் வைக்கிட்டா சோபி?
ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
அம்மா எனக்கு அது
எதுமா இதா?
எனக்கு அது
இது நான் அக்காவுக்கு போட்டிருக்கேன்.
அம்மா எனக்கு கம்மியா போடும்.
அப்படி மாதிரி நினச்சிக்கணும், அதுதான் உண்மை. அத்த சொல், எங்கிட்ட ஒளிஞ்சிக்கிட்ட?
ம் ம் சூப்பரா இருக்கு.
சொல்லுத்த, சாப்பிட்டு சொல்லுத்த, சாப்பிட்டு சொல்லுத்த.
ஆ சாப்பிட்டுட்டேனே.
நிஜமா நல்லா இருக்கா?
ஆ நிஜமா நல்லா இருக்கு.
சரி சரி ஓகே. நீங்கள் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மத்தி மீன், ஓரா மீன் குழம்பு, அப்புறமா ஓரா மீன் பார்த்தீங்கன்னா ஓரா தானே சொன்னாங்க,
ஓரா மீனா?
கடலோரம்.
பொரிச்சிருக்கோம். அவ்வளோதான் இந்த வாரம் நம்ம வீட்டில் ஸ்பெஷல்.
தண்ணி அக்கா கோலா கொஞ்சம் இருக்காங்க.
இந்தாம்மா வாயில கொஞ்சம் முழுங்கிட்டு பேச.
ஆ
ஆ எல்லாம் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்
ஆ.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்னும் நல்லா மாமா இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் டாட்டா.
மீன் போட்டுருங்க.
அத்தை டாட்டா சொல்லிட்டா. டாட்டா சொல்லிட்டா. அவன வேற.